அரக்கோணம் அருகே காவனூர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒன்றியத்திற்குட்பட்ட காவனூர் ஊராட்சி அரசு நடுநிலைப்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு அரக்கோணம் தாசில்தார் வெங்கடேசன், காவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி சந்திரன் முன்னிலையில் அரக்கோணம் ஆர். டி. ஓ. வெங்கடேசன் முகாமை தொடங்கி வைத்தார். பி. டி. ஓ. தாஸ் பிரகாஷ் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் ஒன்றியக்குழு தலைவர் நிர்மலா சவுந்தர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை ஆய்வு செய்து உரிமைத்தொகை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கான ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குறை மனுக்களை காவனூர், கீழ்ப்பாக்கம், வேலூர், கோணலம் ஊராட்சிகளை சேர்ந்தவர்களிடமிருந்து பெற்றுக் கொண்டார். பின்னர் பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்டங்களையும் வழங்கினார். முகாமில் மாவட்ட உறுப்பினர் அம்பிகா, துணைத் தலைவர் அன்னலட்சுமி தேவேந்திரன், வார்டு உறுப்பினர்கள் தணிகைபோளூர் தலைவர் வெங்கடேசன், பெருமுச்சி தலைவர் நந்தகுமார், கீழ்ப்பாக்கம் ஆதிலட்சுமி, மண்டல தாசில்தார் முத்துக்குமரன், சமூக பாதுகாப்பு தாசில்தார் பாஸ்கர், கிராம அதிகாரிகள் கார்த்தி, தணிகாசலம், ராஜேஷ், நகர காவல் ஆய்வாளர் தங்ககுருநாதன், சுகாதார நிலைய மருத்துவர் தேவவர்ஷினி சிவசங்கர், ஹெல்த் ஆய்வாளர்கள் சத்யராஜ், செந்தில், தேவநாதன், மதன் மற்றும் பி. எச். எஸ். சுப்பிரமணி உட்பட பலர் முகாம் பணிகளில் ஈடுபட்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.